கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை நாம் வைத்தோம். நம்முடைய கர்த்தர் நம்மளை புது சிருஷ்டி ஆக்கியிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னில் இருக்கிறவர் மிக பெரியவர். நான் ஒரு நீதிமான். இந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. ஆனால் அந்த கிறிஸ்துவ வட்டாரத்தில் நம்ம யாருமே இந்த மாதிரி அந்த உணர்வுக்குள்ளே வரதில்லை. அதனால தான் சில பேர்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலே அந்த பாவ உணர்வுக்குள்ளே போயிடுறாங்க. அதைத்தான் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் போட்டிருந்தேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். புதிய ஏற்பாடுக்கும் பழைய ஏற்பாடுக்குள்ள வித்தியாசத்தை சிலவர்கள் அறியவில்லை என்றால் பாவ உணர்வுக்குள்ளே போய்விடுவார்கள். பிறகு உறவுக்கும் ஐக்கியத்தையும் பற்றி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்றும் நாம் நம்முடைய வார்த்தையிலே தொடர்ந்து நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாள் விசுவாசத்தின் மூலமாகத்தான் நாம் நீதிமானாக படுகிறோம். இது இன்று நம்முடைய இன்று சில சத் வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் திரு திருப்பிக் கொள்வோம். ரோமர் அஞ்சு சாரி ரோமர் மூணு இருபதுலேருந்து படிக்கிறேன். இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியினால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. அப்படிதானே? நியாயப்பிரமாணம் எப்படி பத்து கற்பனைகள் அந்த கட்டளை கொடுத்தது அவன் பாவி என்று உணர்ந்து கொள்வதற்காக. ஆனால் அது மூலமாக நீதிமானாக்கப்படுகிறானா? இல்லை. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளிப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியாய் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்து பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதி. அல்லேலூயா. நியாயப்பிரமாணத்தில் யார் மூலமாக நமக்கு நீதிமானாக கிடைக்கிறது? இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம். இதை விட நமக்கு என்னங்க வேணும்? தே இந்த இந்த வார்த்தையை நீங்கள் பிடிச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் மிக முக்கியமான வாழ்க்கையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். தேவன் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் அவர் நமக்கு சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தம் மூலமாக நமக்கு என்ன கிடைத்தது என்ற அந்த விசுவாசத்தை நீங்கள் அறிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இயேசு கிறிஸ்து பற்றும் விசுவாசி பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியை விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். வித்தியாசமே இல்லை.
அது ரொம்ப ம- பாருங்க, தேவனுடைய இந்த நீதி, அதாவது அந்த நீதிமான் என்கிற உணர்வு நமக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கும் பொழுது அது அப்படியே பலிக்கு பாருங்க. யாருனாலும் சரிதான், இயேசு கொண்டு அவன் விசுவாசித்து விட்டானா அவனுக்கு நீதிமான் என்கிற பட்டம் கொடுத்து. நான் இயேசு கிறிஸ்துவை ஒதிக்கும் வி- விசுவாசிக்கும் பொழுது எனக்கு அது தெரில. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து இதே மாதிரி தெய்வ தாசர்கள் அவர்களுடைய பிரசங்கங்கள்லாம் நான் கேட்கும் பொழுது, நீ ஏற்கனவே தேவனை விஸ் தேவன் இயேசு கிறிஸ்துவின் ஏற்றுக்கொண்ட அந்த நிமிஷமே உன்னை நீதிமானாக்கி விட்டார். இது நிறைய பேருக்கு தெரியாது, சொல்லிக் கொடுக்க வேண்டியது. அதுக்கு தான் சபைகளுக்கு வந்து தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்க வேண்டும். அவ அது எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, எல்லோரும் பாவம் செஞ்சாங்க. தேவனுக்கு முன்பாக எல்லாருமே பாவிகள், அப்படிதானே? தேவன் முன்பாக எல்லாரும் பாவிகள். அவர் முன்பாக ஆம், அவருக்கு பார்வையில் எல்லாருமே பாவிகளாக இருந்தாங்க. எப்படி நீங்கள் நீங்கள் சொல்லலாம், நான் அவனை விட உயர்ந்தவன், அது ஒத்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் பார்வையில் நீங்கள் ஸ்டேட் இதெல்லாம் நிற்கிங்க, அது ஓகே. ஆனால் தேவன் மேலிருந்து பார்க்கும் பொழுது எல்லாருமே நெட்ட குட்டன்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு பில்டிங்லேருந்து கீழே பார்த்தீங்கன்னா அதில் இது நெட்ட அது நெட்டன்னு தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி தேவனுடைய பார்வைக்கு நீங்கள் எல்லாருமே பாவிகளாக இருந்தார்கள். பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்தார்கள். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவுள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். தேவனுடைய நீதி அவருடைய மீட்பை கொண்டுதான் நீதிமானாக்கப்படுகிறார் ஒழிய நியாயப்பிரமாணத்தினால் அல்ல. இந்த மாதிரி தேவனுடைய தேவனுடைய அந்த கிறிஸ்து என்னும் விசுவாசத்தின் பற்றி கொள்வதனால நாம் என்ன என்ன ஆகிறோம்? அவருக்கு அஹ், அவருக்குள்ளே நாம் நீதிமானாக அவர் நம்மளை அறிவித்து விடுகிறார். அதற்கு இந்த விசுவாசிக்கிற அந்த ஒரு அந்த தேவனை விசுவாசிக்கிறது பற்றி நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாருங்க. உதாரணமாக நீங்கள் ஆபிரகாமை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேவன் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார். ஆபிரகாமை எங்கேயோ ஒரு இருளில் இருந்தவன், அவனை தேர்ந்தெடுத்து அவனை நீதிமான் என்று அறிவிக்கிறார். நீ நீதிமான் அப்படி சொல்லி, நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. எங்கேயோ இருந்தாங்க, அவனுக்கு தேவனை பற்றி அறிந்த அறிவு ஒன்றும் கிடையாது, அவன் சம்பந்தமே கிடையாது. தேவனுடைய அனாதி அன்பு பாருங்க, யாராட்டு எடுத்து அவனை தேவ மகிமையை வெளிப்படுத்தார் பாருங்க. அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவன் தேவன் அவனை நீதிமான் என்று சொன்ன உடனே அவன் அதை விசுவாசிக்கிறான். ஆம், தேவன் என்னை நீதிமான் என்று அறிவித்து விட்டார், நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவனை பல மடங்கு ஆசீர்வதிக்கிறார். அவனுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு இடையில ஒரு கோடு மாதிரி போட்டு தேவன் அதை பார்க்கிறார். அதை அவன் அவனும் அதை பார்க்கிறான். பஞ்ச காலத்தில் எல்லாரும் எகிப்தை நோக்கி போகிறாங்க. ஆனால் இவன் விதைக்கிறான், இவன் கிணத்துல வெட்டினா தண்ணி வருது, இவன் விதைச்சா நூறு மடங்கு ஆசீர்வதிக்கு. இவனுக்கு நல்லா தெரியுது, தேவன் எல்லாமே எனக்கு ஆசீர்வாதமே தந்திருக்கிறார். அவனுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. அவன் அவனுக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம மக்கள் ஐயோ பஞ்சகாலம் வரும்போதே இப்படி கிடையாது. ஆனால் நமக்கு பாருங்க, பஞ்சகாலமே கிடையாது. அது நீங்கள் முதல்ல வச்சுக்கணும். தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நமக்கு அவர் நம்மை நம்ம அதை தேவனை நாம் விசுவாசிக்கும் பொழுது நமக்கு எப்பொழுதும் பஞ்சம் கிடையாது, பாவம் கிடையாது, எதையுமே எது இந்த மாதிரி காரியங்கள் எனக்கு இல்லவே இல்லை. கர்த்தர் என்னை நீதிமான் என்று என்று ஆக்கிவிட்டார். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும், ஏனென்றால் கர்த்தர் இருக்கிறார். அதே போலதான் ஆபிரகாம், அவனுக்கு செய்வதெல்லாம் வாய்த்தது. ஏனென்றால் அவன் அதை விசுவாசித்தான். இங்கே தான் இருக்கு முக்கியமாக ஆபிரகாம் செய்த முதல் அவனுடைய முக்கியமானது வந்து அவன் விசுவாசித்தான். தேவன் சொன்னதுக்கு அவன் ஒன்றுமே மறுக்கலை. அவர் என்ன சொன்னாலும் அதற்கு உடனே அவன் கீழ்ப்படிந்து எல்லா காரியத்திலும் அவன் தேவ சொன்ன உடனே நீதிமானா, ஓகே நான் நீதிமான் அப்படி சொல்லிட்டான். இந்த மாதிரி தான் தேவன் சில பேர்கள் இப்படி சில பேர்கள் இப்படி இருக்கிறாங்க. பாவ உணர்வுள்ள பெய் இந்த மாதிரி வெற்றிகரமான வாழ்க்கையில் அவர்களுக்கு வாழ முடியாது. ஏனென்றால் அவர்கள் தீ நீதிமான் என்று அறிவிக்கிறதுக்கே அவங்களுக்கு கூச்சமாக இருக்கும். தேவன் நீதிமான் சொல்லிட்டார், என்ன நீதிமான் சொல்றதுக்கு நமக்கு ஏன் வெக்க வெக்கப்படுறாங்க? வெக்கப்படக்கூடாது. அதனால அதை எனக்கு எனக்கு என் உலகத்தில் பஞ்சம் வரலாம், ஆனால் எனக்கு பஞ்சம் இல்லை. உலகத்தில் நோய் இருக்கலாம், ஆனால் எனக்கு நோய் இல்லை. உலகத்தில் கெட்ட காரியங்கள் இதை வேணும், ஆனால் என் குடும்பத்தில் கெட்ட காரியம். ஏனென்றால் நான் தேவனை விசுவாசிக்கிறேன். அவர் சிலுவையின் மூலமாக, மரணத்தின் மூலமாக எனக்கு அவர் எனக்குள்ளே வந்து அவர் சகல எல்லாத்தையும் தந்திருக்கிறார். சிலர் சொல்லுங்க, கர்த்தர் தான் அனுப்புனார், அந்த நோயை அனுப்புனார், அதை அனுப்புனார், இதை அனுப்புனார், அவருக்காங்க அந்த வேலை. அவர் ஒன்று அவர் சொல்லிட்டார், உன்னை நான் நீதிமான் என்று ஆக்கிவிட்டேன் என்று சொல்லி அவர் அவர் சொல்லுகிறார். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று அவன் விசுவாசித்தான் ஆபிரகாம். கற் கர்த்தரை நான் விசுவாசிக்கும் பொழுது நான் நீதிமான் என்று ஆக்கிவிடுகிறேன். ஆனால் பாவம் ஆட்கொண்டு பொழுது சில பேர்கள் இந்த மாதிரி காரியத்தில் நீதிமான் என்ற உணர்விலிருந்து விடுத விட்டு விலகி அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த பாவத்துக்குள்ளே போயிருந்தாங்க. என்ன ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அதே ரோமர்ல தான் இருக்கு பாருங்க. இந்த நீதிமான்ங்கிறது, இந்த நீதிங்கிற உணர்வு, அந்த இது வந்து இந்த ரோமர் புக் புக்கில் நிறைய படிக்கலாம் நீங்கள். ரோமர் புக்கில் அஞ்சு பதினேழு, அஞ்சு பதினேழு. அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலாலே அந்த ஒருவன் மூலமாக மரணம் மரணம் ஒருவனுடைய மூலமாக மரணம் ஆட்கொண்டு இருக்கே, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெற்றிருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவனாலே ஜீவன் அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து மூலமாக ஆளுவோம் என்பது அதிகம். மரணம் என்பது நிச்சயம். எப்படி ஒருவன் மூலமாக ஆதாம் செய்த அந்த பாவத்து மூலம் இன்னைக்கும் மரணம் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அந்த தொடர்ந்து வந்து எல்லாத்தையும் இப்போ ஆட்கொண்டு இருக்கிறது, அது நிச்சயம். எல்லாத்துக்கும் தெரியும் மரணம் நிச்சயம். ஆனால் அதை விடையும் மேலானது என்னது? அதுதான் ரொம்ப முக்கியம் மனிதனுடைய வாழ்க்கையில. அதுதான் ரொம்ப நீங்க கவனமா வச்சுக்கணும். இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர்னாலே ஜீவனை அடைந்து, அவர் மூலமா நாம் ஜீவன் அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். ஆளுவார் என்பது நல்வாழ்க்கை. அந்த நல்வாழ்க்கை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. வாழ்க்கை ஜீவனை அடைந்த ஜீவனை நம் அவர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது பாருங்க. சில பேர்கள் சொல்வார்கள், இப்படிப்பட்டது இந்த பாவத்தின் மூலமாக வந்ததுனால் நம்ம இப்படி ஒரு நாள் சாவ தான் போறாங்க. அது இருக்கட்டுங்க ஒரு சைடு, அதுதான் நிச்சயம் கண்டிப்பாக. ஆனால் அதை விட மேலான வாழ்க்கை என்ன தெரியுமா? நீங்கள் ஆளக்கடவீர்கள். அதாவது ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. எப்படி ஆளுவோம் என்பது நம் அதிகமான வாழ்க்கையிலே சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வது அதிக நிச்சயம். வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வது அதிக நிச்சயம். பணம் குறைவில்லாத வாழ்க்கை அதிக நிச்சயம். இந்த அதிக நிச்சயம் என்பது அண்டர்லைன் பண்ணி வச்சுக்காங்க. அதில் அதிக நிச்சயமே. இந்த அதிக நிச்சயம் என்பது ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்க்கையிலே அறிக்கை செல்லும். என்னுடைய வாழ்க்கையிலே நான் எங்கு சென்றாலும் அதிக நிச்சயமான காரியத்திலே என் வாழ்க்கையை நடத்தி தருகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். என் வாழ்க்கை மிக சிறப்பாக நடக்கும் அதிக நிச்சயமே. என்னுடைய பணங்கள் குறைவில்லாமல் இருப்பது அதிக நிச்சயமே. ஏனென்றால் கர்த்தர் மரணத்தின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார் எல்லா பொக்கிஷமும் அவர் எனக்குள்ளே வைத்திருக்கிறார். இப்படி நாம் தேவனுக்குள்ளே இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லும் பொழுது நம்முடைய இருதயம் எப்படி பலப்படுது பாருங்க. இந்த மாதிரி தேவன் தேவன் சொல்லுகிற தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தை ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள் என்பது அதிக நிச்சயம். வாழ்க்கையில நீங்க ஜீவன் தந்த தேவன் இயேசு கிறிஸ்து இந்த அந்த தன் அந்த அந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நீதிமான் என்ற உணர்வை விட்டு விடாமல், நீங்கள் நான் நீதிமான் தான், ஆகையால் எனக்குள்ள எல்லாமே அதிக நிச்சயமே. என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமான வாழ்க்கை, மிக பிரகாசமான வாழ்க்கை, மனமகிழ்ச்சியான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, சுகத்தோடு வாழ்கிற வாழ்க்கை, இது எல்லாமே அதிக நிச்சயம். எப்பொழுது கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், ஆகையால் அது நிச்சயமாக நடைபெறும் என்று நீங்கள் மனதிலே வைத்து அந்த மனதை எப்பொழுதும் திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் தொடர்ந்து கேட்போம். கர்த்தர் இந்த மனதை தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மனதை பில்ட் பண்ணவரும் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த கர்த்தரை நீங்கள் ஒரு நாளும் விட்டு விடாமல் கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.